நடிகை சுஜிதா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இப்போ வரைக்கும் 90 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் 1983வது வருஷத்தில் வெளிவந்த அப்பாஸ். இந்த படத்தில் 41 நாள் குழந்தையாக வந்து நடிச்சிருந்தாங்க. ரெண்டாவது படம் 1983வது வருஷத்தில் வெளிவந்த முந்தானை முடிச்சு. மூணாவது படம் 1983வது வருஷத்தில் வெளிவந்த வாசி. இது வந்து ஒரு மலையாள படம். நாலாவது படம் 1984வது வருஷத்தில் வெளிவந்த பிரியில்லா நாம். இது வந்து மலையாள படம். அஞ்சாவது படம் 1985வது வருஷத்தில் வெளிவந்த புதுயுகம். ஆறாவது படம் 1986வது வருஷத்தில் வெளிவந்த ராவணன் பிரம்மா. இது வந்து தெலுங்கு படம். ஏழாவது படம் 1986வது வருஷத்தில் வெளிவந்த மந்திர புன்னகை. எட்டாவது படம் 1986வது வருஷத்தில் வெளிவந்த மனக்கணக்கு. ஒன்பதாவது படம் 1986வது வருஷத்தில் வெளிவந்த பூவினு புதிய பூந்தென்றல். இது வந்து மலையாள படம். பத்தாவது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த பூவிழி வாசலிலே. 11வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த காதல் பரிசு. 12வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த பசிவடி பிராணம். இது வந்து தெலுங்கு படம். 13வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த முட்டு பித்தா. இது வந்து தெலுங்கு படம். 14வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த ஜீவன் ஜோதி. இது வந்து கன்னட படம். 15வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த மனிதன். 16வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த அன்புள்ள அப்பா. 17வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த பாடு நிலவே. 18வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த ஆபத் பாந்தவா. இது வந்து ஒரு கன்னட படம். 19வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த சந்தமாமா ராவே. இது வந்து தெலுங்கு படம். 20வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த காலத்தின் சப்தம். இது வந்து மலையாள படம். 21வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த விருத்தம். இது வந்து மலையாள படம். 22வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த நிறபேதங்கள். இது வந்து மலையாள படம். 23வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த அஜந்தா. இது வந்து மலையாள படம். 24வது படம் 1987வது வருஷத்தில் வெளிவந்த பேர் சொல்லும் பிள்ளை. 25வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த முத்துக்கள் 3. 26வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த ரக்தாபிஷேகம். இது வந்து தெலுங்கு படம். 27வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த புதிய வானம். 28வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த ஹாட்டியா. இது வந்து ஹிந்தி படம். 29வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த பாடாத தேனீக்கள். 30வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த பூவுக்குள் பூகம்பம். 31வது படம் 1988வது வருஷத்தில் வெளிவந்த தென்பாண்டி சீமையிலே.
32வது படம் 1989வது வருஷத்தில் வெளிவந்த வேட்டையாடு விளையாடு. 33வது படம் 1989வது வருஷத்தில் வெளிவந்த மஞ்சி குடும்பம். இது வந்து தெலுங்கு படம். 34வது படம் 1989வது வருஷத்தில் வெளிவந்த பிந்தா டொங்காலு. இது வந்து தெலுங்கு படம். 35வது படம் 1990வது வருஷத்தில் வெளிவந்த டாக்டர் பவானி. இது வந்து தெலுங்கு படம். 36வது படம் 1990வது வருஷத்தில் வெளிவந்த தீர்ப்பு. இது வந்து தெலுங்கு படம். 37வது படம் 1991வது வருஷத்தில் வெளிவந்த தள்ளி தந்துருலு. இது வந்து தெலுங்கு படம். 38வது படம் 1991வது வருஷத்தில் வெளிவந்த அழகன். 39வது படம் 1991வது வருஷத்தில் வெளிவந்த ஆடி வெள்ளி. 40வது படம் 1991வது வருஷத்தில் வெளிவந்த தங்கமான தங்கச்சி. 41வது படம் 1991வது வருஷத்தில் வெளிவந்த சாவெட்டு பட. இது வந்து மலையாள படம். 42வது படம் 1992வது வருஷத்தில் வெளிவந்த ரோஜா. 43வது படம் 1992வது வருஷத்தில் வெளிவந்த தேவர் மகன். 44வது படம் 1993வது வருஷத்தில் வெளிவந்த நான் பேச நினைப்பதெல்லாம். 45வது படம் 1994வது வருஷத்தில் வெளிவந்த பாசமலர்கள். 46வது படம் 1995வது வருஷத்தில் வெளிவந்த பம்பாய். 47வது படம் 1995வது வருஷத்தில் வெளிவந்த செந்தூர ரேகா. இது வந்து மலையாள படம். 48வது படம் 1997வது வருஷத்தில் வெளிவந்த இருவர். 49வது படம் 1997வது வருஷத்தில் வெளிவந்த சர்க்கத் சந்திபந்து. 50வது படம் 1997வது வருஷத்தில் வெளிவந்த ஆரோ பிராணம். இது வந்து தெலுங்கு படம். 51வது படம் 1998வது வருஷத்தில் வெளிவந்த பெத்லஹேமில் கோடைக்காலம். இது வந்து மலையாள படம். 52வது படம் 1999வது வருஷத்தில் வெளிவந்த ஹவுஸ்ஃபுல். 53வது படம் 1999வது வருஷத்தில் வெளிவந்த வாலி. 54வது படம் 1999வது வருஷத்தில் வெளிவந்த வணக்கம் வாத்தியாரே. 55வது படம் 1999வது வருஷத்தில் வெளிவந்த சுந்தரகாண்டா. இது வந்து கன்னட படம். 56வது படம் 1999வது வருஷத்தில் வெளிவந்த சமரசிம்ம ரெட்டி. இது வந்து தெலுங்கு படம். 57வது படம் 2000வது வருஷத்தில் வெளிவந்த ஆசாத். இது வந்து தெலுங்கு படம். 58வது படம் 2000வது வருஷத்தில் வெளிவந்த இவள் திரௌபதி. இது வந்து மலையாள படம். 59வது படம் 2000வது வருஷத்தில் வெளிவந்த இங்கனே ஒரு நிலபஷி. இது வந்து மலையாள படம். 60வது படம் 2001வது வருஷத்தில் வெளிவந்த அச்சனேய நேனிகிஷ்டம். இது வந்து மலையாள படம். 61வது படம் 2001வது வருஷத்தில் வெளிவந்த காற்றுக்கென்ன வேலி. 62வது படம் 2002வது வருஷத்தில் வெளிவந்த வம்ச கொப்பா. இது வந்து கன்னட படம். 63வது படம் 2003வது வருஷத்தில் வெளிவந்த மேல் விலாசம் சரியானு. இது வந்து மலையாள படம். 64வது படம் 2003வது வருஷத்தில் வெளிவந்த ஜுண்டா. இது வந்து மலையாள படம்.
65வது படம் 2003வது வருஷத்தில் வெளிவந்த பலநாடி பிரம்மநாயுடு, இது வந்து தெலுங்கு படம். 66வது படம் 2004வது வருஷத்தில் வெளிவந்த கொட்டாரம் வைத்தியன், இது வந்து மலையாள படம். 67வது படம் 2004வது வருஷத்தில் வெளிவந்த தேவைப்பட்டது, இது வந்து மலையாள படம். 68வது படம் 2004வது வருஷத்தில் வெளிவந்த மேற்கோள், இது வந்து மலையாள படம். 69வது படம் 2004வது வருஷத்தில் வெளிவந்த மல்சரம், இது வந்து மலையாள படம். 70வது படம் 2005வது வருஷத்தில் வெளிவந்த ஜதி. 71வது படம் 2005வது வருஷத்தில் வெளிவந்த பிரயத்னம், இது வந்து தெலுங்கு படம். 72வது படம் 2005வது வருஷத்தில் வெளிவந்த ஜெய் சிரஞ்சீவா, இது வந்து தெலுங்கு படம். 73வது படம் 2006வது வருஷத்தில் வெளிவந்த சாசனம். 74வது படம் 2006வது வருஷத்தில் வெளிவந்த சமன்யுடு, இது வந்து தெலுங்கு படம். 75வது படம் 2006வது வருஷத்தில் வெளிவந்த பிரம்மாஸ்திரம், இது வந்து தெலுங்கு படம். 76வது படம் 2008வது வருஷத்தில் வெளிவந்த காளிதாசு, இது வந்து தெலுங்கு படம். 77வது படம் 2008வது வருஷத்தில் வெளிவந்த கோரிண்டாகு, இது வந்து தெலுங்கு படம். 78வது படம் 2009வது வருஷத்தில் வெளிவந்த பாதம் அத்தியாயம், இது வந்து மலையாள படம். 79வது படம் 2009வது வருஷத்தில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன், இது வந்து மலையாள படம். 80வது படம் 2009வது வருஷத்தில் வெளிவந்த மேஸ்திரி, இது வந்து தெலுங்கு படம். 81வது படம் 2009வது வருஷத்தில் வெளிவந்த பால் பண்ணை, இது வந்து தெலுங்கு படம். 82வது படம் 2011வது வருஷத்தில் வெளிவந்த பள்ளிக்கூடம். 83வது படம் 2012வது வருஷத்தில் வெளிவந்த தாண்டவம். 84வது படம் 2012வது வருஷத்தில் வெளிவந்த கௌரி கல்யாண வைபோகமே, இது வந்து தெலுங்கு படம். 85வது படம் 2014வது வருஷத்தில் வெளிவந்த அம்மா அம்மம்மா. 86வது படம் 2014வது வருஷத்தில் வெளிவந்த இனிய உளவாக. 87வது படம் 2014வது வருஷத்தில் வெளிவந்த கொட்டாம்பட்டி தொடக்கப்பள்ளி. 88வது படம் 2018வது வருஷத்தில் வெளிவந்த தியா. 89வது படம் 2018வது வருஷத்தில் வெளிவந்த கணம், இது வந்து தெலுங்கு படம். 90வது படம் 2021வது வருஷத்தில் வெளிவந்த ஐந்து உணர்வுகள். உங்களுக்கு நடிகை சுஜிதா இவங்களை எந்த அளவுக்கு பிடிக்கும், இவங்க நடித்த படத்துலேயே உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.